நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால அன்பு வந்து இவ்வளவு கஷ்டப்படுறாரே, சாப்பிடாம கொள்ளாமல் இப்போ உடம்பு சரியில்லாத வேற ஆயிடுச்சு, இது எல்லாத்துக்கும் ஒரு வகையில் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆனந்தி வந்து ரொம்பவும் குற்ற உணர்ச்சியில் இருக்காங்க. அதே சமயத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு இப்போ ரகுவும் ட்ரீட்மெண்ட்காக கை கால் உடஞ்ச நிலையில் வந்திருக்காரு. நம்ம கருணாகரன் தான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்து ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துட்ருக்காரு. ஆனால் இவங்க ஆனந்தியும் அங்கே இருக்காங்க அப்படின்ற விஷயம் கருணாகரனுக்கும் தெரியல. ஒரு கட்டத்தில் நம்ம கோகிலாவுடைய கணவர் சரவணன் வந்து அவருடைய கையை இடிச்சிடுறாரு. அந்த சமயத்தில் தான் வந்து பார்த்துடுறாங்க ஒருத்தர் ஒருத்தர். ஆனால் கடைசி வரைக்கும் நம்ம ஆனந்தி ரகுவை அந்த இடத்துல பார்க்கவே இல்லைங்க. அதுக்குள்ளே சாரி கேட்டுட்டு நம்ம ரகுவை கூட்டிகிட்டு போயிடுறாரு கருணாகரன். நம்ம ஆனந்தியால் கடைசி வரைக்கும் ரகுவை அந்த இடத்துல சந்திக்க முடியல. ஆனால் அன்பு வந்து இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு, அவர் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்காரு அப்படின்ற விஷயம் இப்போ அன்புடைய அம்மா லலிதாவுக்கு தெரிய வருது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புடைய சொந்தக்காரங்க ஒருத்தவங்க அவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டு இப்போதாம்மா அன்புவை பார்த்தேன், ஹாஸ்பிட்டலில் அந்த பொண்ணோட இருந்தார், ரொம்ப உடம்பு முடியல போல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. என் பையனுக்கு உடம்பு முடியலையா, எவ்வளவு தைரியம் இருக்கணும், இது எல்லாத்துக்கும் அவ தான் காரணம், அவளால் தான் என் பையன் இவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், எங்ககிட்ட நான் வந்து சேர்ந்து வாழ மாட்டேன், எனக்கு இது வேண்டாம், இந்த வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு சொல்லி நடிச்சுட்டு இப்போ என் பையனை எந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கா, இனிமேலும் நான் அவளை சும்மா விட போகிறதில்ல, இனிமே என் பையனை நான் எப்படி அவகிட்ட இருந்து இப்போ எடுக்கணுன்றது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் கோபமாக இருக்காங்க லலிதா. இந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துளசியும் முயற்சி பண்ணுறாங்க. எப்படியாச்சும் அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிடணும், அன்போட சந்தோஷமாக தான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி சுயநலமாக இருக்காங்க. இதில் அதிக அளவில் பாதிக்கப்பட போகிறது அன்புவை விட நம்ம லலிதா தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு துளசி மேலே நம்பிக்கை.